Hello, I am Swamynathan, physiotherapist. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா soya chunks பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது meal maker. நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுறோம். இருந்தாலும் அது எங்கேருந்து எடுக்கிறாங்க, அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன, யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம், யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். meal maker எதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோயாபீன்லேருந்து தான் எடுக்கிறாங்க. சோயாபீனை மோஸ்ட்டாக எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க? சோயாபீன்லேருந்து soya ஆயிலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க. அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணதுக்கப்புறம் வேறு வேஸ்ட்டு தான் வந்து நமக்கு மீல் மேக்கராக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ மோஸ்ட் ஆஃப் the people வந்து soya chunks எடுத்துக்கிறாங்க, meal maker எடுத்து சாப்பிட்றாங்க. ஏன்னா வந்து அதில் protein நிறையா இருக்குது. ஜிம்மிங் போகிறவங்க, bodybuilding பண்ணுறவங்க soya chunks எடுத்துக்கலாம் அப்படின்னு நிறையா வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். உண்மையிலே சோயாபீன் சாப்பிட்டா ஹெல்த் பெனிஃபிட்ஸா? சோயாபீன்ஸில் protein நிறையா இருக்கா? இல்லை ஆண்கள் வந்து நிறையா சோயாபீன் சாப்பிட்றதுனால எதுவும் ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படுமா அப்படின்னு இந்த வீடியோஸில் பார்ப்போம். இப்போ நான்வெஜ் சாப்பிடாதவங்க, வெஜிடேரியனாக இருக்கவங்க, இல்லை மீட் பிடிக்காதவங்க எல்லாம் வந்து என்னென்னா meal maker அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போது soya சங்க்ஸில் வந்து என்னென்ன நியூட்ரிஷன் வேல்யூஸ்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ 100 கிராம்ஸ் ஆஃப் soya எடுத்து நம்ம சாப்பிட்றோம் ஒரு நாளைக்கு அப்படிங்கும் போது அதுலேருந்து நமக்கு 36 கிராம்ஸ் ஆஃப் protein கிடைக்கிது. வந்து 100 கிராம்ஸ்லேயே நமக்கு 36 கிராம்ஸ் ஆஃப் protein நமக்கு கிடைக்கிது. இதுவே ஒரு எக் எடுத்துக்கிறோம், ஒரு எக்கில் வந்து 4 கிராம்ஸ் ஆஃப் protein தான் நமக்கு கிடைக்கிது. அதை கம்பேர் பண்ணும்போது சோயாவில் ப்ரோட்டீனோட கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் vitamin C, iron, vitamin B12, calcium இது எல்லாமே வந்து soya சங்க்ஸ்லேருந்து நமக்கு கிடைக்கிது. அதுவே நான்வெஜ் மீட் எக்கில் இல்லாத ஒரு பெனிஃபிட் சோயாவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மீட்டு எக்கெல்லாம் எடுத்துக்கும் போது அதில் வந்து ஃபேட் கண்டென்ட் நிறையா இருக்கும். நம்ம ப்ரோட்டீனோடு சேர்த்து ஃபேட்டையும் நம்ம கன்சம்ஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் அதுவே வந்து soya சங்க் எடுத்துக்கிறோன்னா அதில் சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இதனால் என்னன்னா வந்து நிறையா protein நம்ம அப்சர்வ் பண்ண முடியும் வெறும் ஃபேட் இல்லாமலே. இது soya சங்க்ஸோட இன்னொரு பெனிஃபிட். soya chunk சாப்பிட்றதுனால முக்கியமான 3 ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, soya chunk சாப்பிட்றதுனால ஈஸியாகவே நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். ரெண்டாவது பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஹெல்த். நீங்கள் soya சாப்பிட்றதுனால உங்கள் ஹார்ட் வந்து ஹெல்த்தியராக இருக்கும். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ஹெல்த்தை பற்றினது. உமன்ஸோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து மோஸ்ட் காமனான கண்டிஷனாக இப்போ எல்லா இடத்துலையும் பார்க்கப்படுது. இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து soya chunk சாப்பிட்றது மூலயமா வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும் நம்மளால். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸாக என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா கால்சியம் கண்டென்ட்டும் இந்த சோயாவில் இருக்கிறதுனால போனுமே வந்து ஸ்ட்ராங் ஆகுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
meal maker வந்து ஆண்கள் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா? இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. soya chunks சாப்பிட்றதுனால ஃபீமேல் ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜன் வந்து செக்ரீஷன் அதிகமாக ஆகும் பாடியில் அப்படின்னு வந்து பெரும்பாலும் சொல்லப்படுகிறது. soya சங்க்ஸ்லேயே ஐசோஃப்ளாவான் அப்படின்னு ஒரு பிளான்ட் டைப் ஆஃப் ஈஸ்ட்ரோஜன் வந்து இருக்குது. அது நம்ம சாப்பிடும்போது நம்ம பாடியில் ஈஸ்ட்ரோஜனை இன்க்ரீஸ் பண்ணும். இது நம்ம ஹியூமன் பாடியில் எப்படி ஈஸ்ட்ரோஜன் ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி தான் ஒர்க் ஆகும். ஆனால் அந்த soya சங்க்ஸில் இருக்கிற குவான்டிட்டி ஆஃப் ஈஸ்ட்ரோஜன் வந்து நம்ம பாடியில் செக்ரீட் ஆகிறத விட ரொம்ப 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 மினிமல் தான். ஸோ வந்து அது ஒரு நம்ம பாடியில் ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தாது. Weekly thrice 100 grams of soya chunks வந்து எடுத்துக்கிறதுனால நம்ம பாடியில் பெரிய ஏதோ மாற்றம் வந்து ஈஸ்ட்ரோஜன்னால் சேஞ்ச் ஆக போகிறதில்ல. டெய்லி soya chunks சாப்பிட்றவங்க பாடியில் minimal amount of changes oestrogen இன்க்ரீஸாக இருக்கிற மாதிரி சம் ரிசர்ச் பேப்பரில் வந்து மென்ஷன் ஆகிருக்கு. மற்றபடி soya chunks ரெகுலராக சாப்பிட்றதுனால நம்ம பாடி வேறு எந்த ஒரு அன்ஹெல்த்தி சேஞ்சஸும் நம்ம பாடியில் நடக்க போகிறது கிடையாது. Eat healthy, stay healthy. இதேமாரி கண்டென்ட் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.